நான் அன்றை பற்றி பேச போகிறேண்ணா.
நெகாஷினி அன்று அப்படிங்கிற பகுதியில் பேசுகிறாங்க. அப்போ பரந்தாமன் இன்று அப்படின்னு பேசணும். என்ன தலைப்புன்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
உறவுகள்.
உறவுகள் அப்படிங்கிற தலைப்பு உங்க ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு. சிறப்பாக பேசுங்க, இது உங்களுக்கான நேரம். முதல்ல அன்று உறவுகள் அப்படிங்கிற தலைப்புல நெகாஷினி தொடங்குறாங்க, உங்க உற்சாகமான கைத்தட்டல்களோடு.
தந்தையும் தாயும் பாட்டனும் பாட்டியும் பூட்டனும் பூட்டியும் ஓட்டனும் ஓட்டியும் சேயோனும் சேயோளும் பரனும் பறையும் என தலைமுறை தலைமுறையாய் உறவுகளின் சிறப்புகளை உயிரூட்டி வளர்த்தது அன்றைய தமிழ்மண். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். ஆம், ஆகச் சிறந்த உறவுகளாய் என்றுமே மதித்து போற்றப்பட வேண்டியவர்கள் அப்பாவும் அம்மாவும் தான். தூளியிலே ஆடிய குழந்தை பசியால் அழுகும் பொழுது அது தன்னோட குழந்தையா தங்கச்சி குழந்தையா அக்கா குழந்தையான்னு பார்க்காம தூக்கி பால் கொடுத்த பாசக்கார அம்மாக்கள் தான் அன்றைய உறவுகளின் உச்சம். சீனிப்பால் தொட்டு வச்சு முதல் பசிய போக்குன உறவு தாங்க தாய்மாமன் உறவு. காது குத்துல தங்கத்தை தேடுனதை விட தங்க மாமன் தாய்மாமன் மடிதேடிய உறவுகள் தான் அதிகம். கூட பிறந்த பொறப்போட பொண்ணு குத்த வச்ச உடனேயே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உரிமைக்காக குச்சி கட்ட குடுகுடுன்னு ஓடி வர்ற உறவு தாங்க தாய்மாமன் உறவு. ஒரே ஒரு குண்டாஞ்சட்டியில பிசைஞ்சு வச்ச சோத்துருண்டைய 6-7 பிள்ளைகளை ஒன்னா உட்கார வச்சு ஆளுக்கு ஒரு உருண்டைய அம்மா கொடுப்பாங்க பாருங்க. அப்பப்பா அதுதானே அமிழ்தம். கல்யாணமானாலும் காது குத்தானாலும் 10 நாள் ஊர் திருவிழா மாதிரி. பந்தல் கால் நட்டதுல இருந்து பந்தி முடியிற வரைக்கும் தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி மாமா அத்தை மச்சா மச்சினச்சி கொழுந்தன் கொழுந்தியா அண்ணன் அண்ணி என அத்துணை உறவுகளும் நீ நானு ஆளுக்கு ஒரு வேலையை இழுத்து போட்டு செஞ்ச தமிழ் உறவுகள் தாங்க அன்றைய உறவுகள். உடன் பிறப்பின் உயர்வுக்காக அரும்பாடுபட்ட அன்றைய அண்ணன்மார்களின் துன்பத்தையும் அக்காமார்களின் தியாகத்தையும் அவர்களின் தேய்ந்த கைரேகையும் கால் ரேகையும் சொல்லும். குத்து விளக்கேற்றி குலமகளாய் குடும்பத்தின் பெருமைகளை காக்க வரும் மருமகளை மதித்து வீட்டின் பொறுப்புகளை சாவிக்கொத்தாக கொடுத்து அழகு பார்த்தனர் அன்றைய உறவுகள். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சகிப்பு தன்மையோடு ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து கணவன் மனைவி வீட்டார் உறவுகளையும் மனைவி கணவன் வீட்டார் உறவுகளையும் அன்போடு அரவணைத்து சென்ற உறவுகள் தாங்க அன்றைய உறவுகள். கவலையோடு கண்கலங்கி வாடி நிற்கும் பொழுது தேடி வந்து கட்டி அணைத்து ஆறுதல் சொல்லவும் கண்ணீரை துடைக்கவும் 1000 உறவுகள் இருந்துச்சு அன்று. அம்மா அப்பாவின் திருக்கல்யாணத்தை 60 வயதில் சாந்தி விழாவாகவும் 80 வயதில் முத்து விழாவாகவும் 100 வயதில் கனகாபிஷேகமாகவும் மகனும் மகளும் பேரனும் பேத்தியும் கொள்ளுப்பேரனும் கொள்ளுப்பேத்தியும் எள்ளுப்பேரனும் எள்ளுப்பேத்தியும் உணர்வுகளால் உறவுகளாகி ஒன்று கூடி மங்களத்தண்ணி திருவிழாவாக, மீனாட்சி சொக்கநாதர் திருப்பூட்டு விழாவாக கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். உறவுகள் அனைத்தும் ஒன்று கூடிய அந்த ஒரு புகைப்படம், உறவுகள் அனைத்தும் ஒன்று கூடிய அந்த ஒரு புகைப்படம் தான் உலக அதிசயமாய் அன்றும் இன்றும் என்றுமே இருக்கும். நன்றி, வணக்கம்.
அன்னை தமிழ் உறவினர் அனைவருக்கும் அன்பு நிறை நல்வணக்கம். தொடர்கதைகளாக இருந்த உறவுகள் இன்று விடுகதைகளாகி மாறி வெகு காலமாகிவிட்டது. இன்றைய சூழலில் சொந்தங்களை சேர்த்து வைப்பதை விட சொத்துக்களை சேர்த்து வைப்பதில் தான் நம் மக்கள் பலர் அதிகம் கவனம் செலுத்துகிறார்கள். விலை மதிப்பில்லா உறவுகளை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். விலை போகும் பணத்தை தேவைக்கு பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்று பணத்தை பத்திரமாகவும் உறவுகளை தேவைக்கு மட்டும் பயன்படுத்தும் போக்கு பெருகிவிட்டது. காதுகுத்திற்கு உறவுகளை அழைத்த காலம் கடந்து சில உருட்டும் உறவுகள் நமக்கு காது குத்துகின்றன. இன்னும் சில உறவுகள் நம் முதுகிலும் குத்துகின்றன. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்பதல்ல, வீட்டுக்கு ஒரு பிள்ளை வளர்ப்பதே பெற்றோருக்கு வாழ்நாள் சாதனையாகி போனது இன்று. தீவுகளில் வீடு கட்டி வாழ்ந்த காலம் கடந்து வீட்டுக்குள்ளேயே தனித்தனி தீவுகளாய் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அம்மா தொலைக்காட்சியில், அப்பா முகநூலில், அண்ணன் வாட்ஸ்அப்பில், கை குழந்தை YouTube இல் என்று தனித்தனியே பேசிக் கொள்கிறார்கள், தனித்தனியே சிரித்துக் கொள்கிறார்கள். அங்கு அனாதாய் நிற்பது அன்பு என்னும் உறவுதான். தனி குடும்பம் என்றால் குடும்பத்திற்குள் தனித்தனியே இருப்பது என்று தவறாக புரிந்து கொண்டார்கள் போல. இன்றைய தொழில்நுட்பங்களின் வளர்ச்சியால் அமெரிக்கா நம் அண்டை வீடாகி போனது, நமது பக்கத்து வீடுதான் பாகிஸ்தான் ஆகிவிட்டது. இன்றைய தொழில்நுட்பங்களினால் வளர்ச்சி அதிகம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் வளர்ச்சி வீக்கமாக மாறிவிட்டால் உயிருக்கும் உறவுக்கும் ஆபத்து தானே. வீடு தேடி வந்தவர்களிடம் முகம் கொடுத்து பேசாமல் கண்களை அலைபேசிக்கும் காதுகளை தொலைக்காட்சிக்கும் கடன் கொடுத்து விட்டு கடமைக்கென்று பேசுவதா உறவை மதிக்கும் அழகு? வந்தவர்களை வாங்க என்று கூட சொல்லாமல் முகத்தில் அறைவது போல் கதவை சாய்த்து கொள்ளும் பிள்ளைகளை வளர்ப்பது பெற்றோருக்கு அழகா? இன்றைய தொழில்நுட்பங்கினால் ஆக்கம் ஆயிரமாயிருக்கலாம், ஆனால் அதில் துளைத்து விட்ட சொந்தங்கள், உறவுகள், பாசபந்தங்கள் எத்தனை எத்தனை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் மட்டுமல்ல அறிவியலும் நஞ்சு என்பதை இன்றைய இணைய தலைமுறை முழுவதுமாய் உணர்வதற்குள் நாம் உண்மையான உறவுகளை அகலாய்வில் தான் தேட வேண்டும் போல் இருக்கிறது. உண்மையான உறவு அன்பான இதயத்திடமிருந்து தானே கிடைக்கும். இன்றைய ஆபத்தான இணையதளத்திடமிருந்து எப்படி கிடைக்கும்? கேட்டதை கொடுக்கவில்லை என்றால் உடனே உறவை வெட்டி கொள்கின்ற உறவுகளையும், 5 வயதில் அண்ணன் தம்பி, 10 வயதில் பங்காளி என்று ஒரு சதுரடி நிலத்திற்காக அடித்துக் கொள்கின்ற உறவுகளையும் உறவு என்று எப்படி சொல்வது? உண்மையான உறவை மட்டுமே எதிர்பார்க்கிற உறவுகளை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுவிடவோ கெட்டுவிடவோ அனுமதிக்கவே கூடாது. இன்றைய அவசர உலகில் உண்மையான உறவுகள் அதிசய பிறவிகளாகத்தான் தெரிகிறார்கள். நாம் வீழ்ந்து விடாமல் பற்று பிடித்துக் கொள்வதற்கு உறவும் ஒரு கைத்தடியும் தான். பிடியும் கொடுக்கும், தேவைப்பட்டால் அடியும் கொடுக்கும். இறுக பற்றிக் கொள்வோம் இணையில்லா அன்பு உறவுகளை. நன்றி, வணக்கம்.
உறவுகள் அப்படிங்கிற தலைப்புல அழகான இந்த இரண்டு இளைய உறவுகள் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களை கைத்தட்டல்களால் தெரிவிப்போம். ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. ஆனால் இரண்டு பேரில் யாருக்கு அந்த பச்சை வெளிச்சம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நடுவர்களுடைய மதிப்பெண்கள் தீர்மானிக்க போகுது. அதற்கு முன்னராக மதிப்புரைகளை நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் அன்பு உறவாய் எங்களோடு இணைந்திருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
உறவுகள் அப்படிங்கிறத குறித்து கவிஞர் நா. முத்துக்குமார் அணிலாடு மூன்றில்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. தாத்தா, பாட்டி, பேரன், பேத்தி, பொதுவாக சித்தி, சித்தப்பா, அந்த புத்தகத்தை வாசிக்கணும். எல்லாருமே ஒரு தமிழ் சமூகம் வாசிக்க வேண்டிய ஒரு நல்ல புத்தகத்தில் ஒன்று நா. முத்துக்குமார் எழுதிய அணிலாடு மூன்றில். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் என் உறவாக, என்னுடைய ஒரு அக்கா பையனோ ஒரு அண்ணன் பையனோ பேசினா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த மாதிரி மகிழ்ச்சி. ரெண்டு பேருமே தரமாக பேசினீர்கள், அறமாக பேசினீர்கள், உறுதியாக பேசினீர்கள். இறுதி வரை வர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். ஏனென்றால் இவர்கள் என் உறவுகள்.
அழகாக அண்ணன் வாழ்த்தி இருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல இரண்டு செல்லங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள். நெகாஷ்னி, நீங்கள் உறவுகளுடைய பெயர்கள் எல்லாம் சொல்லி அதோடு தொடர்புடைய நம்ம பண்டிகைகள், சின்ன சின்ன சடங்கு சம்பிரதாயங்களையும் அழகாக நினைவு கூர்ந்து சொன்னீங்க. அது ரொம்பவே பாராட்டத்தக்கது.
நன்றி ஐயா.
இப்போ இந்த உறவு முறைகளுக்கான பெயர்கள் நீங்கள் முதல்ல பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டிலாம் சொன்னீங்க. அதுவே ஒரு புதிய செய்தி. அதற்கப்புறம் நிறைய உறவு முறை பெயர்கள் நம்ம கிட்ட இருக்குது. இப்போ ஆங்கிலத்தில் எல்டர் பிரதர்னு தான் சொல்லுவான். ஆனால் நமக்கு அதுக்கு ஒரு அழகான தமிழ்ச்சொல் இருக்குது, அண்ணா அல்லது அண்ணன்.
அண்ணா.
அண்ணா அப்படிங்கிறது மேலே என்று ஒரு பொதுவான பொருள் கொண்டது. உயர்ந்த, அதாவது மேன்மையான அப்படிங்கிறதையும், அதை மேலேனா மேலே இருக்கிறது மட்டும் இல்லை, மேன்மையான அப்படிங்கிற பொருள். அதனால தான் நம்ம நாக்குக்கு மேலே இருக்கிற அந்த பகுதிக்கு அன்னம் என்று பெயர். ஏன்னா அது நாக்குக்கு மேலே இருக்கு. ரொம்ப உயர்ந்த சிந்தனை கொண்டவர், சீரிய ஒரு குணம் கொண்டவர், அவங்கள அண்ணல் அப்படின்னு சொல்கிறோம். அண்ணல் அம்பேத்கர், அதனால சொல்கிறோம். இப்படி நம்ம உறவு முறைகளுக்குள்ள எக்கச்சக்கமான அந்த தமிழ் நீங்கள் அப்படி கூட சுவைச்சு பார்க்கலாம். நீங்கள் அந்த உறவு முறை பெயர்களை சொல்ல சொல்ல எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. இப்போ நாத்தனார்னு ஒரு சொல் இருக்குது, நாற்று அன்னார். அதுதான் காலப்போக்கில் மருவி பேச்சு தமிழில் நாத்தனார் என்று ஆகிவிட்டது. நாற்று இருக்கு இல்லையா, அது ஒரு இடத்துல எடுத்து பிடுங்கி நாம் இன்னொரு இடத்துல நடுவோம், அது வளரும். அப்படித்தான் ஒரு குடும்பத்தில் அந்த நாத்தனாராக இருக்கக்கூடிய அந்த பெண் ஒரு வீட்டில் வளர்ந்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல போய் வளத்தோடும் நலத்தோடும் வளர்வார்கள். இது தமிழ் சொன்னது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னும் உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் ஈர்க்கக்கூடிய விதத்தில் சொன்னால் இன்னும் உங்களுடைய உரை மிளிரும். இது என்னுடைய வாழ்த்து.
பரந்தாமன், ரொம்ப கச்சிதமா தெளிவா நீ என்ன சொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தாயோ அதை ரொம்ப அழகா அந்த 3 நிமிடத்திற்குள்ள நீ வந்து கொடுத்துட்ட. இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு அந்த தானியத்தை வந்து பறவைகளுக்கு போடுற மாதிரி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் போங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா இருந்தது உன்னுடைய பேச்சு.
நன்றிங்க ஐயா.
இந்த கால யதார்த்த நிலையை ரொம்ப அழகாக உன்னுடைய அந்த தங்குதடை இல்லாத அந்த மொழியில நீ சொன்ன விதம் ரொம்ப சிறப்பு. வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த இரண்டு செந்தமிழ் செல்லத்தில் அந்த வெளிச்சம் யார் மீது பரவ இருக்கிறது அப்படிங்கிறத இப்போது பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரெண்டு பேரும் சிறப்பாக பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுதல்கள். இன்னும் இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகளில் சிறப்பான உரையை நீங்கள் ரெண்டு பேரும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் தமிழ் எங்கள் உயிர்மெய் சுட்டிகள் குழுவின் சார்பாக அன்போடு வாழ்த்தி பாராட்டி உங்களை அடுத்த சுற்றுக்கு வரவேற்கிறோம்.
நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள்.